பிடிக்கும், இப்படி பண்ணலைன்னா அவருக்கு பிடிக்காது. இது ரெண்டாவது பிடிக்காத விஷயம். நம்ம கோவிலுக்கு வந்தது சாமி கும்பிடுறதுக்கு. இவன் ஏன் வந்தான், அவ ஏன் வந்தா, இவளுக்கு இந்த இடத்துல என்ன வேலை, ஏன் இவனெல்லாம் சாமி கும்பிட்டா பாபா கொடுப்பாரு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அந்த கோடீஸ்வரன் நிறைய பாவங்கள் பண்ணிடுவார். பாபாக்கு மிக நெருக்கமானவர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போறார் பாபா கிட்ட. அவர் வந்து பாபா சொல்ற பார்க்க முடியாது போ அப்படின்னு திட்டி விட்டுறாரு. இல்லாதப்பட்டவனும் இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் இருக்கு அவன் போடுறான், இல்லாதப்பட்டவனும் வருவான். ஸோ எல்லாரையும் சமமாக பார்த்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி.
வணக்கம் ஜெயராம்.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நிறைய நல்ல தகவல்கள் சாய்பாபாவை பற்றி நீங்கள் பொதுமக்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் சாய்பாபா டிவோட்டிஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் சாய்பாபா டிவோட்டிஸாக வாழ்ந்துட்டு தான் வராங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கும். என்னென்னா, சாய்பாபாவிற்கு இந்த 3 விஷயங்கள் வந்து பிடிக்காது, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த 3 விஷயங்களை நீங்கள் செஞ்சிடாதீங்க அப்படின்னா எந்த 3 விஷயங்கள்
சரி, நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி, இப்போ அவங்களோட சேனல்லேருந்து தான் நம்ம பேசுகிறோம்.
பேசிகிட்டு இருக்கோம்?
ஸோ அவங்க அந்த அருள்வாக்கு மூலிமா நிறைய பேரோட கஷ்ட துன்பங்கள் துயரங்களை போக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க தான் கஷ்டம். ஸோ ஒரு வாட்டி அப்பாயின்மெண்ட் கிடைச்சாலே நம்மளோட வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் போயிடும். அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டி இந்த ஆலயத்தில் நித்தமும் டெய்லி நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் தான் காரணம். அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொன்னாங்க. இந்த ஆலயத்தில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய காளி தேவி அனுகிரகத்தினால அவரோட பெருமையை அவரோட ஆலயத்திலேருந்து அவர் முன்னாடி பேசுகிற பாக்கியத்தை தந்த அந்த சாய்நாதருக்கு நன்றியை தெரிவித்து, பாபாவுக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபாவுக்கு வந்து பொறுமை இல்லாதது பிடிக்காது. மனுஷனாக இருந்தால் பொறுமை ரொம்ப முக்கியம். அதாவது இன்னைக்கு ஒரு கோவிலுக்கு போகிறேன், ஒரு கடவுள்கிட்ட நான் வேண்டுதல் வைக்கிறேன்னா அந்த கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த கடவுளை நான் முழுமையாக நம்பி வெயிட் பண்ணணும்.
ம்.
எப்படி வந்து ஒரு பரீட்சை எழுதுறேன், எழுதுறவனுக்கு தெரியும் இதில் நான் பாஸ் ஆவேன் ஆக மாட்டேன் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இப்போது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 மார்க்கு எழுதியிருப்பாங்க, ஆனால் 98 வந்தால் சந்தோஷம்.
ம்.
ஆனால் 98 எழுதியிருப்பாங்க, ஆனால் 90 வரும்போது வேதனைப்படுவாங்க. ஆனால் இது இன்னொரு ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது, ஃபெயில் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஃபெயில் ஆனாலும் பிரச்சனை இல்லை, பாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் பாஸ் ஆகிட்டா சந்தோஷப்படுவாங்க, ஃபெயில் ஆனால் அதில் மார்க்லாம் பார்த்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பாபாவோட வாசகமே நம்பிக்கை, பொறுமை. நம்பிக்கையோட பொறுமையோட யார் ஒருத்தர் பாபாவை அணுகுறாங்களோ அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த நம்பிக்கை பொறுமை இல்லாதவங்க அவர் மேலே துளி கூட நம்பிக்கை இல்லை, அவரை தூத்துறாங்க. அதாவது பாபா வாழுங்காலத்தில் அவரை திட்டாத ஆளே கிடையாது.
ம்.
ஆனால் அந்த யார் அவரை எதிர்த்தாங்களோ அவங்க தான் சச்சரித்தை எழுதினாங்க.
ம்.
அந்த மாதிரி யார் இன்னைக்கு ஒருத்தவங்க கடவுளை எதிர்க்கிறாங்களோ முற்பிறவியில் அந்த கடவுளை அவங்க தான் தீவிரமாக வழிபாடு பண்ணவங்க.
ம்.
யார் இந்த பிரிவில் தீவிரமாக வழிபாடு பண்ணுறாங்களோ முற்பிறவியில் அவங்கள எதிர்த்தவங்க.
இல்லை.
இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
பெருமாளோட இதில் வந்து துவார பாலகர்கள் சொல்லிட்டு விஜயன் ஜெயன் அப்படின்னு சொல்லி 2 பேர் இருந்தாங்க.
ஜெயன். ஆமா. ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனந்தர்கள், அதாவது பிரம்மனோட பிள்ளைகள் வந்து பெருமாளை பார்க்க வரும்போது சொல்கிறாங்க, ஐயன் வந்து உள்ள அம்பாளோட சயனத்தில் இருக்காரு, நீங்கள் பார்க்கக்கூடாது. பக்தர்கள் வந்தால் தெய்வத்துக்கு கதவு திறந்து தானே விடணும், நீ என்ன தெய்வத்துக்கு வந்து க்ளோஸ்டுன்னு சொல்கிறதெல்லாம் முடியாது, தரையான்ற.
ம்.
இல்லைங்க, நான் உங்களோட செக்யூரிட்டி தான், சாமி வந்து அவர் உத்தரவெல்லாம் யாரும் தரக்கூடாது, முடியாதான் உடனே அவங்க கோவம் வந்து சபிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, சுவாமி உங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்கள நிப்பாட்டினேன், இப்போ அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் கதவு திறந்துட்டீங்க, அவங்க எங்களை சபிச்சிட்டாங்க, நான் இதுக்கு என்ன விமோசனம்?
ம். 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 ம்.
தப்பு பண்ணால் அதுக்கு பரிகாரம்னு ஒன்று உண்டு வாழ்க்கையில். அதாவது பரிகாரம்னா என்னென்னா அது திருத்திக்கிறதுன்னு பேர்.
ம்.
இப்போ நம்ம குழந்தைகிட்ட என்ன சொல்லுவோம், இதை உடச்சிட்டியா ஒரு 10 தோப்பு கண்ணம் போடு, எதுக்குன்னா அடுத்த வாட்டி இந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு, அதுதான் பரிகாரம் அப்படின்னு வைக்கிறது.
ம். பண்ணக்கூடாது.
அப்போது அந்த ஜெயன் விஜயன் கிட்ட அந்த பெருமாள் என்ன சொல்றாருன்னா, என்னை எதிர்த்து நீ இந்த உலகத்தில் நீ உருவார அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 7 யுகத்தில் வந்துடலாம், அதே என்னை பூஜை பண்ணினா 14 யுகத்தில் வந்துடலாம் அப்படின்றார்.
ம். ம்.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ ரொம்ப நாள்லாம் உங்களை பூஜை பண்ணிடலாம், அந்த மாதிரி உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும் எனக்கு ஆசை, அப்போ நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு. ஸோ இப்போ ஒருத்தவங்க கடவுளை எதிர்க்கிறாங்கன்னும் பொழுது முற்பிறவி அவங்கள வழிபாடு பண்ணவங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த பிறவியில் அவனோட பாக்கியத்தினால நான் வழிபாடு பண்ணுறேன். அப்போது எனக்கு தேவை முழு நம்பிக்கை, எனக்கு தேவை முழு பொறுமை.
ம்.
அந்த பொறுமை நம்பிக்கை இல்லாதவங்க முதல் வந்து பாபாவை வழிபாடு பண்ணக்கூடாது.
ஓ!
நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு பாபா பிடிக்கும் அப்படின்றது வேற, நம்பிக்கையோட பொறுமையோட இருக்கிறன்றது வேற.
ம்.
அவர் தான் பண்ணுவார், நான் இவ்வளோ நாள் காத்திருந்தேன், நிச்சயமாக பண்ணி தருவார் நம்பணும், முழுமையாக நம்பணும்.
அவர் தான் எல்லாமே அப்படின்னு நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும்.
ஆமாம், பூரண சரணாகதின்னு பேர். இந்த மாதிரி இருக்கிறவங்க பாபா வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த இல்லாதவங்கள பாபாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இது ஒன்று.
ம்.
அதே மாதிரி சாப்பிடாம சாமி கும்பிட்றவங்கள பாபா பிடிக்காது.
ம். ஏன்னா அவரே ஆமா.
வயிறார சாப்பிடணும். ஆமாம், அவரே சாப்பாடு போடுவார், வாங்க அங்கே என்ன பேச்சு இருக்கு வாங்க அப்படின்னு அவரே சாப்பாடு எடுத்து எல்லாருக்கும் போட்டு முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எந்த இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லுவார்.
ஆமா. ம்.
நான் பாபா பக்தனுங்க, நான் விரதம் இருப்பேங்க, நான் வந்து காலையிலேருந்து நைட் வரையும் சாப்பிடவே மாட்டேன், வியாழக்கிழமை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
வியாழன்றது குரு நாள்.
ம்.
குருவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கலாம், ஆனால் குருவை வந்து துன்புறுத்தக்கூடாது.
ம்.
பிடிக்கல அந்த குருவுக்கு வந்து சாப்பிடலன்னா பிடிக்காது அப்படின்னும் பொழுது அதை நான் பண்ணக்கூடாது.
புடிக்காதுன்னா செய்யக்கூடாது. ம்.
இப்போ என் குரு வந்து நான் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன். ஏண்டா உனக்கு உடம்பு ஏற்கனவே ஒல்லியாக இருக்கடா, ஏன்டா விரதம் இருக்கான்னு கேட்டாங்க.
ஆமா, ஆமா. விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆனால் நான் இந்த காரணத்துக்காக விரதம் இருக்கிறேன் அப்படின்னும் போது இருடா அப்படின்னாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி குரு அனுகிரகம் நமக்கு வந்து உத்தரவு கொடுத்தா இருக்கலாம்.
ம். ம்.
அப்போது பாபா வந்து வாழுங்காலத்துலேயே அவர் அலோவ் பண்ணலை, யாருமே சாப்பிடாம இருங்க அப்படின்னு சொல்லலை, எல்லாரும் சாப்பிடணும்னு சொன்னார். ஸோ அதனால் பாபா வழிபாடு பண்ணுறவங்க வயிறார சாப்பிட்டு அவங்க வழிபாடு பண்ணிட்டு இல்லாத பண்ணவங்களுக்கு தானம் கொடுக்கணும். இதுதான் அவரோட கான்செப்ட். எப்போ யார் பாபா எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணாலுமே பாபா டிவோட்டியாக இருக்கிறவங்க அவங்க சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு தானம் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். இது பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி பண்ணலைன்னா அவருக்கு பிடிக்காது. இது ரெண்டாவது பிடிக்காத விஷயம்.
மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கோவிலுக்கு வந்தது சாமி கும்பிடுறதுக்கு. இவன் ஏன் வந்தான், அவ ஏன் வந்தா, இவளுக்கு இந்த இடத்துல என்ன வேலை, ஏன் இவனெல்லாம் சாமி கும்பிட்டா பாபா கொடுப்பாரு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது.
ம். ம்.
நமக்கு பிடிக்காதவனே ஒரு இடத்துக்கு வந்திருந்தாலும் நமக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு பண்ணும்பொழுது வந்தோம்னா அவனுக்கும் நல்லது பண்ணுன்னு நம்ம வேண்டணும்.
ம்.
அதாவது பாபா வாழும்பொழுது பூட்டின்னு ஒரு பெரிய கோடீஸ்வரன், அந்த கோடீஸ்வரன் நிறைய பாவங்கள் பண்ணிடுவார். பாபாவுக்கு மிக நெருக்கமானவர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போறார் பாபா கிட்ட. அவர் வந்து பாபா சொல்ற பார்க்க முடியாது போ அப்படின்னு திட்டி விட்டுறாரு.
ம்.
அப்போ அந்த பணக்காரர் சொல்றாரு, நான் பண்ண பாவம்லாம் அவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம், அதனால தான். இல்லைங்க பாபா எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பாரு, என்னமோ இன்னைக்கு கோவமா உங்க மேலே காட்டிட்டாரு அப்படின்னு. ஆனால் அன்றைக்கி நைட்டு அவர் வந்து வெளியே ஒரு பிரயாணம் போறாரு. அப்போ போகும்போது ஒரு பாம்பு வருது, பாபா கீரி வடிவில் காப்பாத்துறாரு. பாபாவுக்கு உடம்பெல்லாம் அடி ஆயிருக்கு. அப்போது அடுத்த நாள் வராரு, உனக்கு சரியாயிடுச்சுல போ அப்படின்றாரு. அதாவது கடவுள் வந்து ஒருத்தனை வந்து அரவணைக்க தான் இருக்க அவங்கள தவிர்த்து வெறுக்கிறது கிடையாது. ஸோ அந்த வெறுத்தவனும் நம்மளை வெறுத்தவன் நமக்கு பிடிக்காதவன் அந்த கோயிலில் இருக்கிறான்றதுக்காக அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட குரோதத்தையும் இதுவும் காட்டக்கூடாது. அது வந்து பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
காமிக்கக்கூடாது.
ஸோ இல்லாதப்பட்டவனும் இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவன் இருக்கு அவன் போடுறான், இல்லாதப்பட்டவனும் வருவான்.
ம்.
ஸோ எல்லாரையும் சமமாக பார்த்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி. இப்போ நான் வந்து ஒரு விபூதி வாங்கினான்னு சொன்னோம்னா, ஏங்க இங்கே விபூதி கொடுக்குறாங்க வாங்கன்னு கூப்பிடணும். அவன் பிடிக்காதவன் அவன் கிட்ட பேசாதவனா இருந்தாலும் பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லி அந்த விபூதி வாங்கி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ யாரையுமே வந்து இப்போ இதுவாக பார்க்கக்கூடாது, நல்ல இது கெட்ட இதுவாக பார்க்கக்கூடாது, சாப்பிடாம கோயிலுக்கு போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாபாவை நம்பிக்கையும் பொறுமையும் இல்லாமல் வழிபாடும் பண்ணக்கூடாது.
நம்பிக்கையும் பொறுமையும்.
ஸோ இந்த 3 விஷயங்கள் இருந்தாலே பாபாவோட அருளை பரிபூர்ணமாக பெற முடியும்.
சிறப்பு.
ஸோ பாபாவை வழிபாடு பண்ணும்பொழுது நமக்குள்ள ஒரு தானான ஒரு தேஜஸ், ஒரு அமைதியான ஒரு முகம், நம்ம மற்றவங்க மேலே பரிவு பாசம் காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அது வந்து பாபா நம்ம கூட இருக்கிறத உணர்த்த முடியும்.
சூப்பர்.
அவர் வேணா கோபக்காரராக இருக்கலாம், ஆனால் வழிபாடு பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து அந்த சாந்தமான முகம், சாந்தமான அணுகுமுறை, அவங்க மேலே பாசத்தை காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்துடும்.
ஆமா, ஆமா. இருந்தாலும் நமக்கு ரொம்ப அழகா சொன்னீங்க. சாய்நாதருக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் பிடிக்காது, இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டா அவருடைய முழு பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப அருமையா சொன்னாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல தான் தோன்றி சாய்பாபா ஆலயத்துல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.